என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தேர்வாய் நந்தியம்பாக்கம் ஊராட்சிகளில் மக்களுடன் முதல்வர் திட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் தேர்வாய் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் சிறுவாடா, கொல்லானூர், முக்கரம்பாக்கம் உள்ளிட்ட பத்து ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் வீட்டுமனை பட்டா, குடும்ப அட்டை, முதியோர் உதவித்தொகை, மகளிர் உரிமைத் தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் குறித்து பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளிடம் மனுக்களை வழங்கினர். இதில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன், ஒன்றிய குழு தலைவர் சிவகுமார், ஊராட்சி மன்ற தலைவர் முனிவேல் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றனர். இதேபோன்று பொன்னேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நந்தியம்பாக்கம் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், மீஞ்சூர் ஒன்றிய குழு தலைவர் ரவி ஆகியோர் கலந்து கொண்டு கொண்டகரை, மேலூர், வள்ளூர் உள்ளிட்ட ஐந்து ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று உடனுக்குடன் தீர்வு காண அறிவுறுத்தினார்.
ஆள் ஏதோ பேசினுக்கிறீங்க ரெண்டு பேரும்.
மக்கள் மத்தியில் பேசப்படுகிறது. அரசு துறை அதிகாரிகளும் பொதுமக்களும் ஓரிடத்தில் ஒன்றாக இணைந்து பொதுமக்களுடைய கோரிக்கைகளை.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.